இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனில் இருந்து. பொறிச்சொல் எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டாவது பொய் பொய். ஒருவர் பேச தெரியாதமையினால் சொல்லுவதெல்லாம் பொய் போலும் பொய் போலும். ஆனால் ஒரு பேச தெரிந்தவர், உதாரணமாக வக்கீல் இவர்கள் எல்லாம் அடித்து பேசுவதனால் பொய் கூட மெய் போலும் மெய் போலுமே என்று சொல்லுவார்கள். உண்மையற்ற விஷயங்களை பேசினால் பொய். இது செய்தியா அல்லது இது இப்படி நடந்ததா என்று கேட்டால் அவர்கள் உண்மையை மறைத்து பொய்யாக வேறு தகவல்களை சொன்னால் அது பொய்யாக இருக்கும். பொய் வந்து நீண்ட முன்னுக்கு பெரிதாக இருந்தாலும் அது நீண்ட காலத்தின் பின்னாவது அந்த பொய் மெய்யாக உண்மிக்கப்படும். உண்மைக்கு மெய்யுக்குத்தான் முதலிடம் வரும். பொறுத்திருக்க வேண்டும் அதற்காக. உண்மையற்று பல வேடங்களை போட்டு அவர்கள் மெய்யானவர்கள் போல காட்டினாலும் அந்த வேடம் வந்து பொய்யாக இருந்தாலும் இருக்கும். ஆனால் உண்மை போல காட்டுவார்கள். ஆனால் பொய் பொய்யாகத்தான் இருக்கும், உண்மையற்றதாக இருக்கும். மரப்பொந்து என்ற ஒரு ப படம் வந்திருக்கிறது இந்த அகராதி இதில். மரப்பொந்தில் வந்து பறவைகள் கூடு கட்டி இருக்கும், மீன் கொத்தி அந்த இதில் இருக்கும். அதே போல் அணில் இவைகள் கூட அந்த பறவைகளை விட சிறிய உயிரினங்களும் அந்த பொந்தில் வாழ, கிளி, காகம் இவையெல்லாம் அந்த பொந்தில் வாழக்கூடியவையாக இருக்கின்றது. நன்றி, வணக்கம்.